மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம் 8/5/2021 அன்றைக்கு தொடங்கப்பட்டது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 8 ரூபா டிக்கெட்டும் 5 ரூபா டிக்கெட்டும் இருமும் 1 ரூபா கூட கிடையாது, ஃப்ரீ தான் நம்மளுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க பெண்களுக்கு. 2021ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக மு.க. ஸ்டாலின் பதவியேற்றவுடன் கையெழுத்திட்ட 5 திட்டங்களில் இதுவும் ஒன்று. பணிபுரியும் மகளிர், உயர்கல்வி பயிலும் மாணவியர், திருநங்கையர் உட்பட அனைத்து மகளிரும் தமிழக போக்குவரத்து கழக கட்டுப்பாட்டில் இயங்கும் சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயண வசதி 2021ஆம் ஆண்டு முதல் ஏற்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் முதற்கட்ட ஆய்வு சென்னை மாநகர பகுதியிலும், இரண்டாம் கட்ட ஆய்வு நாகை, மதுரை, திருப்பூர் ஆகிய 3 நகர்ப்புற மைய முனைகளிலும் மேற்கொள்ளப்பட்டன. இந்த மகளிருக்கான இலவச பேருந்து திட்டத்தில் பேருந்தோட முன்பக்கமும் பின்பக்கமும் பிங்க் கலரில் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டமானது 15/8/2023, அதாவது சுதந்திர தினம் 2023ஆம் ஆண்டு தமிழக அரசின் மகளிர் விடியல் பயண திட்டம் அப்படின்னு இந்த பேரை மாற்றிட்டாங்க. விடியல் பயணத்திட்டம் அப்படி இல்லைனா மகளிர் விடியல் பயணத்திட்டம் அப்படின்னாலும் இந்த பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டம் தான். தமிழ்நாட்டில் மகளிருக்கான இலவச பேருந்து பயணத்திட்டத்தில் பயணச்சீட்டு உண்டா அப்படின்னா உண்டு. மகளிர் கட்டணமில்லா பயணச்சீட்டு அப்படின்னு போட்டு ஒரு பயணச்சீட்டு கொடுப்பாங்க. இந்த வாட்டி போட்டித் தேர்வில் இந்த திட்டம் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இடம்பெறும். இதில் விடியல் பயணத்திட்டம் அப்படின்னு மகளிருக்கான இலவச பேருந்து பயணத்திட்டம் பெயர் மாற்றம் என்னைக்கு அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது 15/8/2023 அன்றைக்கி தான் பெயர் மாற்றினாங்க. கூற்று காரணங்களை கேள்வி கேட்டாங்கன்னா பயணச்சீட்டு கொடுக்கப்படுமா வழங்கப்பட மாட்டாதா அப்படின்னு கூற்று காரணங்களை வைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்தியாவில் முத முதல்ல மகளிருக்கு இலவச பேருந்து திட்டத்தை தொடங்கியது டெல்லி யூனிவர்சிட்டியில் தான் 2019ஆம் ஆண்டு. அதற்கப்புறம் 2021 சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அப்போனா மார்ச் 8, 2021 அன்றைக்கி பஞ்சாபில் தொடங்கினாங்க. அப்போ டெல்லியும் பஞ்சாப்பும் தமிழ்நாடு தொடங்குற திட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஜூன் 11, 2023 கர்நாடகாவில் இந்த மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த திட்டத்திற்கு சக்தி திட்டம் அப்படின்னு பெயரும் வச்சாங்க. ஆகஸ்ட் 15, 2024 அன்றைக்கு ஆந்திரா மாநிலத்தில் மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழக அரசின் ஒலிம்பிக் தங்கப்பதக்க தேடல் திட்டம் இல்லைனா ஒலிம்பிக் தேடல் திட்டம் எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். இது 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். இதற்காக ரூபாய் 25 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. தமிழகத்திலிருந்து உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு வீரர்களையும் ஒலிம்பிக் பதக்க வெற்றியாளர்களையும் உருவாக்க தமிழ்நாடு ஒலிம்பிக் தங்கப்பதக்க தேடல் திட்டத்தை செயல்படுத்திட 25 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழக பட்ஜெட் 2022-23 தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு விளையாட்டுகளுக்கு புகழ்பெற்ற வடசென்னையில் இளைஞர்களின் திறனை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் சிறந்த விளையாட்டு வசதிகள் மற்றும் கட்டமைப்புகளுடன் கூடிய விளையாட்டு வளாகம் ஒன்றை அரசு உருவாக்கும் என தீர்மானிக்கப்பட்டது. கைப்பந்து, பூப்பந்து, கூடைப்பந்து, குத்துச்சண்டை, கபடி, உள்ளரங்க விளையாட்டுகள் மற்றும் நவீன உடற்பயிற்சி கூட வசதிகளுடன் சென்னை ராதாகிருஷ்ணன் நகர் பகுதியில் முதற்கட்டமாக 10 கோடி ரூபாய் செலவில் இவ்வளாகம் அமைக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டன.
முதல்வரின் தாயுமானவர் திட்டம். இந்த திட்டம் 2024ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 5 லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். இது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம்.
முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் முன்னோடி திட்டம் சென்னை மற்றும் நாகப்பட்டினத்தில் தொடங்கப்பட்டது.
எவ்விரு நகரங்களில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் முன்னோடி திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. தற்போது மிகவும் வறிய நிலையில் வாழும் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற தமிழக அரசு முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை அறிவித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் அடுத்து வரும் 2 ஆண்டுகளில் மிகவும் வறிய நிலையில் உள்ள 5 லட்சம் ஏழை குடும்பத்தினருக்கு அரசு உதவிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து வழங்கி விரைவில் அவர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க அரசு திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக ஆதரவற்றோர், தனித்து வசிக்கும் முதியோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு குறைபாடுடைய குழந்தைகள் உள்ள குடும்பங்கள் என சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழும் மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்படுவர். கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம். இந்த திட்டம் 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. முதற்கட்டமாக முதல்வர் ஸ்டாலின் பிப்ரவரி 1, 2, 2023 அன்று வேலூர் மண்டலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். முதற்கட்டமாக எங்கே சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் அப்படின்னா வேலூர் மண்டலம். இதை ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த கள ஆய்வில் முதலமைச்சர் இந்த திட்டத்தின்படி முதல்வர், முக்கிய அமைச்சர்கள், அரசு துறை செயலர்கள் மற்றும் துறை தலைவர்கள் ஆகியோருடன் மாவட்டங்களுக்கு சென்று நிர்வாக பணிகளையும் வளர்ச்சி மற்றும் நலப்பணிகளையும் முதல்வர் ஆய்வு செய்வார். இந்த திட்டத்தில் என்னென்ன செயல்பாடுகள்லாம் நடக்கும்னா, விவசாய சங்க பிரதிநிதிகள், சுய உதவிக்குழுக்கள் மற்றும் தொழில் அமைப்புகளின் கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் கேட்டறிதல், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள், காவல்துறை சராக துணைத் தலைவர், காவல்துறை தலைவர் ஆகியோருடன் மேற்படி மாவட்டங்களில் சட்ட ஒழுங்கு நிலை குறித்து ஆய்வு மேற்கொள்ளுதல், வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்களை செயல்படுத்தும் முக்கிய துறைகளை சார்ந்த அரசு செயலர்கள், துறை தலைவர்கள் ஆகியோர் கள ஆய்வு மேற்கொள்வார்கள். கள ஆய்வில் கிடைக்கப்பெறும் தகவல்களின் அடிப்படையில் திட்ட செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பங்கு பெறும் ஆய்வுக் கூட்டத்தின் போது முதல்வர் முன்னிலையில் விவாதிக்கப்படும்.
மூவலூர் ராமாமிர்த அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் 1989ஆம் ஆண்டு அன்றைய முதல்வராக இருந்த மு. கருணாநிதி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டம் தான் மூலூர் ராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டமாக மாற்றப்பட்டது. தற்போதைக்கு மூலூர் ராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் புதுமை பெண் அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுது. அப்படின்னா புதுமை பெண் திட்டம் அப்படின்னாலும் மூலூர் ராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னாலும் ஒன்று தான். புதுமை பெண் திட்டம் இது 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கடந்த 2022 தொடங்கி வைத்தார்.
தூத்துக்குடி காமராஜ் கல்லூரி வளாகத்தில் புதுமை பெண் திட்டம் விரிவாக்கத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. என்னைக்குன்னா டிசம்பர் 30, 2024 அப்போ.
என்ன எப்போ பார்த்தாலும் மாணவிகளுக்கே பணம் கொடுக்குற மாதிரி ஒரு திட்டமாக இருக்குது. மாணவர்களுக்கு கொடுப்போம், அதாவது ஆண்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். மாணவர்கள் அப்படின்றது மாணவி மாணவன் ரெண்டையும் சேர்ந்து பொதுவான வார்த்தை. ஆனால் இந்த இடத்துல மாணவர்கள் அப்படின்றது தமிழ் புதல்வன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆணை குறிக்குது. தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் 9, 2024 அன்று கோயம்புத்தூரில் தொடங்கி வைக்கப்படுது. இந்த திட்டம் எங்கே தொடங்கப்பட்டது, எந்த இடத்துல தொடங்கப்பட்டது, இல்லை எந்த ஆண்டு அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் 15, 2023. தொடங்கப்பட்ட இடம் காஞ்சிபுரம். தமிழ்நாடு அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கும் திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தோட பேரை பாருங்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஆனால் இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள்
அண்ணாவோட பிறந்தநாள் செப்டம்பர் 15, 2023. செப்டம்பர் 15ன்றது அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள். அப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் யாருடைய பிறந்தநாள் அன்றைக்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா அண்ணாவோட பிறந்தநாள் அன்னைக்கு. நீங்கள் நலமா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 6/3/2024. அரசு திட்டங்களின் பயன்கள் குறித்து முதல்வர், அமைச்சர், தலைமைச் செயலர், துறை செயலர்கள் ஆகியோர் பொதுமக்களிடம் தொலைபேசியில் நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டறியும் நீங்கள் நலமா என்ற திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அரசு திட்டங்களின் பயன்கள் உடனுக்குடன் மக்களுக்கு சென்று சேர்வதை பயனாளர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இந்த திட்டம் 15/9/2022 அன்று தொடங்கப்பட்டது. எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 15/9/2022 அன்று மதுரை அரசு பள்ளியில் வரலாற்று சிறப்புமிக்க காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். முதலமைச்சரின் காலை உணவு திட்ட தொடக்க விழாவில் கோயம்புத்தூர் வடிவேலம்பாளையத்தில் கடந்த 30 ஆண்டு காலமாக ஏழை எளியவர்களுக்கு 1 ரூபாய்க்கு இட்லி வழங்கும் சமூக சேவகி திருமதி கமலாத்தாள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்தார்கள். முதல் பெண் அர்ச்சகர் சுகாஞ்சனா. முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெண்களும் அர்ச்சகர் ஆகலாம் என அறிவித்து முதல் பெண் அர்ச்சகராக சுகாஞ்சனா என்பவர் நியமிக்கப்பட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மாடம்பாக்கத்தில் உள்ள தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு பெண் ஓதுவராக பணிபுரிந்து வருகிறார். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகும் திட்டத்தை 1970 முதல்வர் கருணாநிதி அவர்கள் முன்னெடுத்தார்.
அவள் திட்டம். தமிழக காவல்துறையில் பெண் காவலர்கள் பிரிவு தொடங்கப்பட்டதன் பொன் விழா நிகழ்வின் போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். பெண்கள், சிறார்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான அவள் திட்டம் ரூபாய் 8.5 கோடி ரூபாய் செலவில் தொடங்கப்பட்டது. தமிழக காவல்துறை சார்பில் 5 லட்சம் பெண்களுக்கு தற்காப்பு பயிற்சி அளிக்கும் நோக்கத்துடன் அவள் திட்டம் தொடங்கப்பட்டு இதுவரை 35,000 பெண்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது.
காவல் உதவி செயலி பொதுமக்கள் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்டது. எந்த வகையான இன்னல் அல்லது அவசர நிலையின் போதும் உடனடி உதவியை பெறுவதற்காக கட்டுப்பாட்டு அறைக்கு அவசர எச்சரிக்கை அனுப்புவதற்கு காவல் உதவி செயலியை பயன்படுத்தலாம். பெண்கள் தாங்கள் பாதிக்கப்படக்கூடிய அல்லது அச்சுறுத்தலாக உணரும் போதெல்லாம் இந்த செயலியை பயன்படுத்தலாம். அவர்கள் எங்கிருந்தாலும் தமிழக காவல்துறை விரைவில் சென்று அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும்.
இந்த அவசர உதவிக்கான காவல் உதவி செயலியை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2022. இமைகள் திட்டம் 2023ஆம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு காவல்துறையினால் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பெண் குழந்தைகளை பாதுகாக்க இமைகள் திட்டம் தொடங்கப்பட்டது. சைலேந்திர பாபு அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தின் மூலம் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை முறையாக வழக்கு பதிவு செய்து முனைப்புடன் புலன் விசாரணை செய்வது, 60 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு மற்றும் மறுவாழ்வு ஏற்பாடு செய்வது, அவர்களின் சட்டப்படியான பாதுகாப்பை உறுதி செய்வது போன்றவை உறுதி செய்யப்படும். இந்த இமைகள் திட்டத்தில் மருத்துவர்கள் மூலம் பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகளுக்கு விரைவான சிகிச்சை அளித்து மனநல ஆலோசனையும் வழங்கப்படும். மக்களுடன் முதல்வர் திட்டம். இந்த திட்டம் 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் பொதுமக்கள் தினசரி அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் அவர்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி தொடங்கி வைத்தார்.
2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படின்றது முதல் கட்டமாக எடுத்துக்கலாம். இந்த முதல் கட்டமாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மட்டுமே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் 2024ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஊரக பகுதிகளிலும் இத்திட்டத்தை விரிவுபடுத்த தமிழக அரசு முடிவெடுத்தது. இதற்கான அறிவிப்பை முதல்வர் வெளியிட்டார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் எந்த மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. தருமபுரி. தருமபுரி மாவட்டம் பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இத்திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
வீரா மீட்பு வாகனம், Veera vehicle for extrication in emergency rescue and accidents. Chennai பெருநகர போக்குவரத்து காவல்துறையில் வீரா மீட்பு வாகனத்தின் பயன்பாட்டினை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வீரா மீட்பு வாகனம் எதற்காக அப்படின்னா, சாலை விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் மீட்பு வாகனம் தான் வீரா. இந்த திட்டம் 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சாலை விபத்து மற்றும் சேவைகள் குறித்து மக்கள் புகார் அளிக்க 1033 என்ற கட்டணமில்லா தேசிய உதவி எண் உள்ளது. 1033 அப்படின்றது தேசிய அளவில் உள்ள ஒரு எண், ஹெல்ப்லைன் நம்பர். நம்ம சாலை செயலி, இந்த செயலியோட அறிமுக விழா சென்னையில் நடைபெற்றது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தி வச்சார். இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2023. நம்ம சாலை செயலி மூலம் நெடுஞ்சாலைத்துறையால் பராமரிக்கப்படும் சாலைகளில் ஏற்படும் பள்ளங்கள் குறித்து மக்கள் GPS மற்றும் புகைப்படங்களுடன் புகார்களை பதிவேற்றம் செய்யலாம். பதிவேற்றம் செய்யப்பட்ட விவரம் அச்சாலைக்குரிய பொறியாளருக்கு செயலி வாயிலாக தெரிவிக்கப்பட்டு குறித்த காலக்கெடுவுக்குள் பள்ளங்கள் செப்பனிட நடவடிக்கை எடுக்கப்படும். பேரிடர் காலங்களில் மரம் விழுதல், வெள்ளப்பெருக்கு போன்றவை குறித்தும் புகார் அளிக்க ஏதுவாக செயலி உருவாக்கப்பட்டுள்ளது.